தன்னை முதலமைச்சராக வேட்பாளராக சொல்லி ஓட்டு கேட்பதை விட பத்தாம் பொதுவா போய் ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு அவர் வந்துட்டார்.
ம்.
நீங்க என்ன முடிவாக இருந்தாலும் அது டெல்லி எடுக்கட்டும், டெல்லி எடுப்பது தான் இறுதி முடிவு.
ம்.
அது எனக்கு இல்ல, பத்திரிகாரங்களான உங்களுக்கே தெளிவா தெரியும். அதுக்கப்புறம் ஏன் திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருக்கீங்கிற பாயிண்ட்டுக்கு வந்து நிறுத்தியிருக்கார். நயினார் நாகேந்திரன் நேற்றைக்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். அதுக்கு சங்கிக பிடிச்சி அண்ணாமலை ஆதரவாளர்கள் பிடிச்சி கடிச்சிருக்காங்க. இங்க நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேட்டர் கிடையாது, இருபத்தி ஒன்பது தான்.
இருபத்தி ஒன்பது
இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்ல, இப்ப சமீபத்துக்கு இந்த தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி இதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சது பிறகு மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு போய் தனியா போய் மக்களவை தேர்தலுக்கு நிக்கிறதுக்கான பிளான போட்டுருவாங்கிறனால இப்பவும் அதுக்கான கொக்கியை நயினார் போறா, நயினார் பிடிச்சி கடிச்சு வைக்கிறாங்க.
ம்.
அவர் சொல்றதும் கரெக்ட் தான். அவங்களுக்கு தேவை நாடாளுமன்ற தேர்தல்.
நாடாளுமன்ற தேர்தல்.
இதுல நீங்க எக்கேடு கேட்டா என்ன?
ம்.
ஏ அதாவது இதுல யார முதலமைச்சர் வேட்பாளரா சொன்னா தான் என்ன, அது ஜெயிக்கிறவங்க கவலை.
ம்.
நம்மளே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை போல ஒரு சீட்டுக்கு கூட வக்கில்லாமல் தனித்து விடப்படக்கூடாது.
நீ ஏன் வேடிக்கை பக்கம் வந்திருக்க? ம்.
நம்ம கூட அதிமுக இருக்கணும்.
ம். ம்.
இருந்தாதான் அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தொகுதியாவது கிடைச்சதுல அதற்காவது வழி இருக்கணும்னா அதிமுக கூட இருக்கணும்.
ஆமா.
அதை மட்டும் வேலையை பார்ப்போம். இருபத்தி ஆறுல எடப்பாடி ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவருடைய பிரச்சனை. இதுல நீங்க வந்து சீட்டு கம்மியா போச்சு, அமைச்சரவை முன்னாடியே அறிவிக்கல, பாஜகவுக்கு எத்தனை சீட்டுன்னு சொல்லுங்க, பகுதி வாங்குங்க, வாங்கின ஓட்டுக்கு நிகராக எண்பது தொகுதி தொண்ணூறு தொகுதி வாங்குங்கன்னா நீங்க டிமாண்ட் பண்ணாதீங்க, எல்லாம் மேல இருக்கவன் பாத்துக்குவான்.
ம். ம். ம்.
அப்போ இரண்டு தரப்பும் சொல்வது டெல்லி பார்த்துக் கொள்ளும், டெல்லி இதில் முடிவு செய்யும்.
ம்.
எல்லாம் கட்டிலுக்கு மேல ஒருத்தன் பரனுக்கு மேல ஒருத்தன் உட்கார்ந்திருக்கானே அவன் பாத்துக்குவாங்கிற மாதிரி எடப்பாடியும் கை காட்டி விட்டாரு. இவனுங்க வந்து இந்த நியூஸ் நேத்தைக்கு போட்டா டெல்லி முடிவுதான் எல்லாம் அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி அவரா தன்னுடைய வாய்ப்பட சொன்ன வாக்கியம். இதை நியூஸ்ல ரிப்போர்ட் பண்ணா அதிமுக ஐடிக்கு கோவம் வருது.
ம்.
முழு வீடியோ போடு, முழு வீடியோ போடு, ஃபுல்லா போடு, ஃபுல்லா போடுங்கிறீங்க.
இது என்ன விட்டு போட?
ஃபுல்லா போட்டாலும் பிரிச்சு போட்டாலும் சொல்றது அவர் சொல்றது தான்டா, அவரு தான் இதை சொல்றாரு.
ம். ம்.